ஹதீஸ் நூல்களிலே முதலிரு நூல்களில் ஒன்றான ஸஹீஹ் முஸ்லிமிலே 12வது பாடத்தின் 33வது தலைப்பின் கீழ் ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டுள்ளது. தமிழ் மொழிபெயர்ப்பிலே இந்த ஹதீஸ் 1876வது இலக்கமிடப்பட்டு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த ஹதீஸின் விளக்கம் பற்றி கூறுவீர்களா என்று இந்த மொழிபெயர்ப்பை முன்வைத்து கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. ஹதீஸ் என்றால் அரபு மொழியிலே செய்தி என்ற கருத்தை தரக்கூடியது. இஸ்லாமிய பரிபாஷையில் ஒட்டுமொத்த மனிதர்களுக்கும் முன்னுதாரணமாக வாழ்ந்த இறுதி தூதர் முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பற்றிய செய்தியை ஹதீஸ் என கூறப்படும். இந்த ஹதீஸ்கள் பல்வேறு நூல்களிலே பதியப்பட்டிருப்பது உங்களுக்கு தெரியும். இங்கே முக்கிய ஒரு விடயத்தை முதலிலே நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறான ஹதீஸ்களில் ஒன்றாகிய இங்கே விளக்கம் கேட்கப்பட்ட ஹதீஸ், இதிலே ஒரு ஹதீஸ் அல்ல, மூன்று ஹதீஸ்கள் காணப்படுகின்றன. நபி தோழரின் ஒரு கூற்று இங்கே முதலிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. மொழி ரீதியாக இதனை ஹதீஸ் என கூறலாம். இங்கே நீங்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டிய விடயம், இவ்வாறு நபியுடைய ஹதீஸ்கள் பதிவு செய்யப்படுகின்ற அதே நேரம் அந்த ஹதீஸ்களோடு சேர்த்து நபி தோழர்களுடைய சில செய்திகளும் இருக்கின்றன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதனை நபியுடைய ஹதீஸ் போன்று நினைத்துவிடக் கூடாது. இங்கே முதலிலே முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹதீஸ்கள் விடயத்திலே எந்த எச்சரிக்கையும் இல்லாது நடப்பதை பற்றி எச்சரிக்கின்றார்கள். ஹதீஸ்களை பகிர்வதில் உங்களை நான் எச்சரிக்கின்றேன், உமருடைய காலத்திலே இருந்த ஹதீஸ்களை தவிர. ஏனென்றால் அவர் அல்லாஹுடைய விடயத்தில் மக்களை அச்சமூட்டக்கூடியவராக இருந்தார்கள் என்று நபித்தோழருடைய கூற்று முதலிலே பதிவாகி இருக்கின்றது. நபித்தோழருடைய இந்த செயல் நபியுடைய சுன்னாக்களில் ஒன்றாகும். இதே ஸஹீஹ் முஸ்லிமின் முன்னுரையிலே நபியுடைய சில ஹதீஸ்கள் பற்றிய எச்சரிக்கை பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஒரே ஒரு உதாரணத்தை கூறுகின்றோம். நபி அவர்கள் கூறுகின்ற இந்த ஹதீஸ் இதே ஸஹீஹ் முஸ்லிமின் முன்னுரையிலே ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஒரு மனிதர் தான் செவிமடுக்கின்ற அத்தனையையும் அது ஹதீஸ் என நம்பி பிறருக்கு சொல்வார் என்றால் அவர் பொய்யராக மாறுவதற்கு அதுவே போதுமானது என நபி அவர்கள் கூறுகின்றார்கள்.
நபியுடைய ஹதீஸ் என ஒன்றை நாம் செவிமடுத்தால் அதிலே உண்மை எது பொய்யது என்று அலசாமல் அதனை நாம் பிறருக்கு சொல்வோம் என்றால் நாமும் பொய்யர்களில் ஒருவராக ஆகிவிடுவோம் என்பதுதான் நபியுடைய எச்சரிக்கை. அதாவது நபியுடைய ஹதீஸ்களை சொல்வதிலே நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை நபி அவர்கள் பல்வேறு சந்தர்ப்பங்களில் கூறியிருக்கின்றார்கள். அதே சுன்னாவை பின்பற்றி இந்த முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஹதீசுடைய விடயத்தில் எச்சரிக்கையாக இருங்கள் என கூறியிருக்கின்றார்கள். தவறு செய்யாமல் இருப்பதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்திலே எதுவெல்லாம் ஹதீஸாக அறியப்பட்டிருந்ததோ அதனை ஹதீஸாக நீங்கள் கூறுங்கள் என்ற ஒரு வழிமுறையையும் கூறினார்கள். இவ்வாறு கூறுவதற்கு காரணம், ஒட்டுமொத்த சஹாபாக்களும் உண்மையான ஹதீஸை மட்டுமே பரப்ப வேண்டும் என்பதில் ஆர்வம் உடையவர்களாக இருந்தாலும் கூட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பொய்யான செய்திகள் பரவிவிடக் கூடாது என்பதில் மிக பேரார்வம் காட்டினார்கள். தங்களுக்கு தெரியாத ஒரு செய்தியை ஹதீஸாக யாராவது கூறினால் அதற்குரிய சாட்சியத்தை கொண்டு வராவிட்டால் அவரை தண்டிப்பேன் என கூறும் அளவிற்கு ஹதீஸிலே எச்சரிக்கையாக இருந்தார்கள். இதனைத்தான் இந்த முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் நபியுடைய சுன்னாவை பின்பற்றி ஹதீஸ்களை கூறுகின்ற விடயத்தில் மிக கவனமாக நடந்து கொள்ளுங்கள் என்ற ஒரு உபதேசத்தை முதலிலே கூறியிருக்கின்றார்கள். இது அந்த நபி தோழருடைய கூற்றாகும். அதன் பிறகு இரண்டு நபியுடைய ஹதீஸ்களை பதிவு செய்கின்றார்கள். முதலாவது ஹதீஸ், யாருக்கு அல்லாஹ் நலவை நாடுகின்றானோ அவருக்கு தீனிலே விளக்கத்தை தருகின்றான் என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். இந்த தீனுடைய விளக்கம் என்பது என்ன? குர்ஆன் சுன்னாவிலே இரண்டு வகையிலே இது அமைந்திருப்பதை பார்க்கின்றோம். ஒவ்வொரு மனிதனும் அல்லாஹ்விடம் அங்கீகரிக்கப்பட்ட ஒரே தீனாகிய இந்த இஸ்லாத்தின்படி வாழ்ந்து மரணிப்பது கட்டாய கடமை என்பதை புரிந்து, அந்த இஸ்லாம் என்பது குர்ஆன் சுன்னா என்ற வகையிலே இருக்கின்றது என்பதை அறிந்து ஒரு இமாமின் கீழ் வஹியை பின்பற்றுவதற்காக ஒன்றுபட்ட கூட்டத்திலே இருப்பதன் மூலம் ஒரு முஸ்லிமாக யாரெல்லாம் மரணிக்கின்றார்களோ அவர்களை அல்லாஹ் அறிஞர்கள் என்று பொதுவாக சொல்லுகின்றான்.
அதாவது ஒரு மனிதனுக்கு கட்டாயம் இருக்க வேண்டிய அடிப்படை அறிவை பெற்றவர்கள், அத்தகைய அறிஞர்கள்தான் அல்லாஹ்வை பயப்படுகின்றார்கள் என்று குர்ஆனிலே ஒட்டுமொத்த முஸ்லிம்களுக்கும் குறைந்தபட்ச அந்த நலவு வழங்கப்பட்டிருப்பதை அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். எனவே தீனிலே விளக்கம் என்பது இந்த தீனை தவிர சுவனம் செல்லுவதற்கு வேறு வழி கிடையாது என்பதை புரிந்து அதனை ஏற்றுக்கொண்ட ஒட்டுமொத்த முஸ்லிம்களுக்கும் அல்லாஹ் நலவை நாடியிருக்கின்றான். இது ஒரு வகையான தீனிலே அல்லாஹ் வழங்குகின்ற நலவாகும். அதே நேரத்தில் இந்த முஸ்லிம்களுக்கு மத்தியில் யாரெல்லாம் குர்ஆன் சுன்னாவை கற்று உலமாக்களாக மாறுகின்றார்களோ, உண்மையான ஹதீஸ்கள் எவை என்பதை ஆய்வு செய்து கண்டறியக்கூடிய ஆலிம்களாக முஸ்லிம்களுக்கு மத்தியில் யாரெல்லாம் இருக்கின்றார்களோ, இது தீனிலே அவர்கள் ஏனைய முஸ்லிம்களை விட அதிக விளக்கம் வழங்கப்பட்டு அவர்களுக்கு அல்லாஹ் நலவை நாடியிருக்கின்றான் என்பதன் அடையாளமாகும். எனவே தீனிலே விளக்கம் வழங்குவதன் மூலம் அல்லாஹ் நலவை நாடுகின்றான் என்பது முஸ்லிம்களுக்கு மத்தியில் யாரெல்லாம் உலமாக்களாக இருக்கின்றார்களோ ஏனைய முஸ்லிம்களை விட அதிக நலவு வழங்கப்பட்ட ஒரு சாராராக இந்த உலமாக்கள் இருக்கின்றார்கள். எனவே இஸ்லாத்திலே யாருக்கெல்லாம் அல்லாஹ் நலவை நாடுகின்றான் என்றால் ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் அல்லாஹ்வினால் நலவு வழங்கப்பட்டவர்கள், அவர்களுக்கு மத்தியிலே உயர் நலவு வழங்கப்பட்டவர்கள், விசேடமானவர்கள், மார்க்க அறிவை கற்று அதன்படி நடந்து அதன்பால் அழைத்து அதன் தீர்ப்புகளை மக்களுக்கு சொல்லக்கூடிய உலமாக்கள், இவர்கள் அல்லாஹ்வினால் தீனிலே விளக்கம் வழங்கப்பட்டு ஏனைய முஸ்லிம்களை விட அதிக நலவு வழங்கப்பட்டவர்கள் இந்த உலமாக்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். குர்ஆனிலே அல்லாஹ் 9வது அத்தியாயத்தின் 122வது வசனத்திலே இந்த உண்மையை கூறுகின்றான். விசுவாசிகளில் ஒட்டுமொத்தமாக அனைவரும் சென்று மார்க்க கல்வியை கற்பதென்பது நடைமுறை சாத்தியம் கிடையாது. ஒவ்வொரு சாராரிலும் ஒரு சிலர் மார்க்க கல்வியை கற்பதற்காக செல்ல வேண்டும். மார்க்கத்தை கற்றுவிட்டு தங்களது சமூகத்தினரிடம் வந்து இஸ்லாமிய வரம்புகளை பற்றி அவர்களிடம் எச்சரிக்கை செய்ய வேண்டும். அப்போதுதான் அந்த சமூகம் அல்லாஹ்வுடைய வரம்புகளுக்குள் வாழ்வதற்குரிய ஒரு வாய்ப்பாக, வழிகாட்டலாக அது அமையும் என்பதை மார்க்கத்தை முறையாக கற்கின்ற உலமாக்கள் என்பவர்கள் அல்லாஹ்வினால் ஏனைய முஸ்லிம்களை விட நலவு வழங்கப்பட்டவர்கள் என்பதை இந்த வசனமும் ஊர்ஜிதப்படுத்துகின்றது. இது முதலாவது ஹதீஸின் தெளிவாகும். இரண்டாவது ஒரு ஹதீஸை இந்த முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், அல்லாஹ்வுடைய திருப்தியை பெற்று முஸ்லிமாக மரணிக்க விரும்புகின்றவர்களுக்கு இன்றைய காலத்தில் இந்த ஹதீஸின் போதனையும் மிக முக்கியமானதாகும். இஸ்லாம் பேசுகின்ற அதிகமானவர்கள் அவர்களிலே உலமாக்களும் உள்ளடக்கம். பிற்காலத்திலே உலக சொத்துக்களுக்காக தீனை விற்கின்றவர்கள் தோன்றுவார்கள் என்று நபி அவர்கள் கூறினார்கள். நடைமுறையிலே அதிகமானவர்களை நாம் பார்க்கும்போது குர்ஆன் சுன்னா காட்டுகின்ற நேர்வழியை ஏற்றுக்கொள்ளாமல் அதனை பொய்ப்பிக்கின்ற அதிகமானவர்களை நாம் பார்த்தால் உலக சொத்துக்களில் அவர்கள் ஏமாந்தவர்களாக இருக்கின்றார்கள். இந்த விடயத்தை தான் இங்கு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்ற இரண்டாவது ஹதீஸ் உதாரணத்தோடு மிக தெளிவாக கூறுகின்றது. அல்லாஹ்வுடைய திருப்தியை எதிர்பார்க்கின்றவர்கள் மிக கவனமாக இந்த ஹதீஸை செவிமடுத்துக் கொள்ளுங்கள். நபி அவர்கள் கூறுகின்றார்கள், இன்னமா அன ஹாசினுன், இந்த பைத்துல் மால் என்பது திரைசேரி, அதன் பாதுகாவலனாகத்தான் நான் இருக்கின்றேன். அதாவது அது என்னுடைய சொந்த சொத்து கிடையாது. யார் யாருக்கு அதனை வழங்க வேண்டுமோ அதனை வழங்குகின்ற பொறுப்புத்தான் என்னிடம் இருக்கின்றது. ஃபமன் ஆதைத்துஹு அன் தீபி நஃப்ஸின், நானாக விரும்பி பைத்துல் மாலிலிருந்து நான் யாருக்கு வழங்குகின்றோனோ ஃபயுபாரகு லஹு ஃபீஹி, அவ்வாறு நானாக வழங்குகின்ற அந்த உலக சொத்து யாருக்கு வழங்கப்படுகின்றதோ அவருடைய வாழ்க்கையில் அபிவிருத்தி தரக்கூடிய ஒன்றாக அது இருக்கும். அதாவது பைத்துல் மாலுக்கு நான் பொறுப்பாக இருக்கின்றேன். நான் உங்களுக்கு அதிலிருந்து ஏதாவது தந்தால் அதனை நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்விலே அது சிறிய அளவாக இருந்தாலும் அது அபிவிருத்தியை ஏற்படுத்தும். அதே நேரத்தில் வமன் ஆத்தைத்துஹு அன் மஸ்அலத்தின் வ ஷரஹின், இவ்வாறு பைத்துல் மாலிலிருந்து நான் கொடுப்பதென்பது அவர் அதிலிருந்து கேட்டதன் காரணமாக அல்லது பைத்துல் மாலிலிருந்து கிடைக்காதா என்ற பேரார்வத்தோடு அவர் காத்திருந்த காரணத்தினால் அதனை நான் அறிந்து பைத்துல் மாலிலிருந்து அவருக்கு நான் வழங்கினால் அவருக்கு என்ன நடக்கும் என்றால், கான கல்லதி யஅகுலு வலா யஷ்பஉ, ஒருவர் சாப்பிடுவார், மீண்டும் சாப்பிடுவார், எவ்வளவு சாப்பிட்டாலும் அவருடைய வயிறு நிரம்ப மாட்டாது.
தொடர்ந்தும் பசியை உணர்ந்து கொண்டிருப்பார். இதே போன்றுதான் யாரெல்லாம் முஸ்லிம்களுடைய பைத்துல் மாலிலிருந்து எனக்கு கிடைக்காதா, கிடைப்பது இன்னும் அதிகமாக கிடைக்காதா, அல்லது முஸ்லிம்களுடைய அமீரிடம் சென்று ஏதாவது பைத்துல் மாலிலிருந்து தாருங்களேன் என்று தன்னுடைய நிலை அந்த நிலையாக இருந்தாலே தவிர பேராசையோடு பைத்துல் மாலிலிருந்து எப்போதும் எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்கள், பைத்துல் மாலிலிருந்து தந்தால் ஜமாஅத்தையும் அமீரையும் நலவாக நினைப்பவர்கள், இப்படியானவர்கள் பைத்துல் மாலிலிருந்து அதிகம் அதிகம் இவர்களுக்கு கொடுக்கப்பட்டால் கூட அவர்களுடைய வாழ்விலே அபிவிருத்தி இருக்காது. எப்போதுமே தேவையுடையவர்களாக பிறரிடமிருந்து எதிர்பார்க்கின்றவர்களாக இருப்பார்கள் என்ற உண்மையை நபி அவர்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். எனவே ஒரு சிறந்த முஸ்லிம் உதாரணம் கூறுவதென்றால் உமர் என்ற அந்த மகத்தான மனிதரை போன்று வாழ வேண்டும். பைத்துல் மாலிலிருந்து நபி அவர்கள் ஒருமுறை நபியாகவே அவர்களுக்கு கொடுத்த போது, எனக்கு வேண்டாம், ஏனைய முஸ்லிம்கள் தேவையுடையவர்கள் இருப்பார்கள், அவர்களுக்கு கொடுங்கள் என கூறினார்கள். அதற்கு நபி அவர்கள் அப்போது விளக்கம் கூறினார்கள், நீ எதிர்பார்க்காமல் பைத்துல் மாலிலிருந்து உனக்கு கிடைத்தால் நீ அதனை எடுத்துக்கொள், ஆனால் பைத்துல் மாலில் உள்ளது எனக்கு கிடைக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்போடு வாழாதே என வழிகாட்டினார்கள். இன்று மார்க்கம் கதைக்கின்ற அதிகமான உலமாக்கள், அவர்களை நம்புகின்ற பொதுமக்கள் தெளிவான நேர்வழி குர்ஆன் சுன்னாவிலிருந்து கூறப்பட்டதன் பிறகும் இவ்வாறான உலக சொத்துக்களுக்காக உண்மையை மறுக்கின்ற அதிகமானவர்களை பார்க்கின்றோம். எனவே ஒருவருக்கு நேர்வழி கிடைக்க வேண்டும் என்றால், நேர்வழி கிடைக்க பெற்ற ஒருவர் பைத்துல் மால் என்பது அதிலிருந்து தனக்கு கிடைக்கும் என்றால் அல்லாஹுக்கு நன்றி செலுத்தி அதனை பெற்றுக்கொள்வதில் குற்றம் கிடையாது. பைத்துல் மாலையே ஒருவர் எதிர்பார்த்து இருப்பார் என்றால் ஒருவருடைய உலக வாழ்வில் கூட அபிவிருத்தி இருக்க மாட்டாது என்ற உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதிகமானவர்கள் நேர்வழியை தெரிந்ததன் பிறகும் அதனை மறுப்பதற்கு ஒரு காரணமாக இந்த உலக சொத்துக்கள் இருக்கின்றன. எனவே இந்த ஹதீஸின் மூலம் நாம் பெற வேண்டிய தெளிவு, உலக சொத்துக்களை விட நேர்வழியிலிருந்து ஒரு முஸ்லிமாக மரணிப்பதென்பது எண்ணிலடங்கா அளவிற்கு அது மதிப்பானது, பெருமதியானது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய திருப்திக்காக எந்த ஒன்றையும் இழந்து வாழ்வின் இலட்சியமே ஒரு முஸ்லிமாக மரணிப்பது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே பைத்துல் மாலில் இருந்து அமீர் எங்களுக்கு ஏதேனையும் வழங்கினால் தாராளமாக எடுத்துக் கொள்ளலாம். பைத்துல் மாலில் இருந்து கிடைக்காதா என்ற பேராசை இருக்கும் என்றிருந்தால் உலக வாழ்வில் கூட அபிவிருத்தி ஏற்பட மாட்டாது என்ற உண்மையை இந்த ஹதீஸிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.